வாங்க, இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்க்கலாம். ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்குள்ளே போகலாம் வாங்க. ஹாய் வீவர்ஸ், ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சண்டே லஞ்ச் மெனு என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பருப்பு ரசம் வைக்க போறேன். கட்டி பருப்பும் கொஞ்சம் ரசமும். இந்த பாருங்க, அதுக்கு நான் துவரம் பருப்பை நல்லா ஊற வச்சிருக்கிறேன். அதுக்கு பாருங்க தக்காளி, தாளிக்கிறதுக்கு வத்தல், கருவேப்பிலை, பச்சை மிளகா, மஞ்சள் பொடி, மிளகு, சீரகம். நம்ம எப்பயும் போல ரசம் எப்படி வைப்போமோ அதே மாதிரி தான். இன்னைக்கு வந்து வித்தியாசமாக ஒரு ரசம் வைக்க போறேன் நான், நார்த்தங்காய் ரசம். அதுக்காக தான் நார்த்தங்காய் எடுத்து வச்சிருக்கேன். இது ஃப்ரெஷ்ஷாக எங்கள் வீட்டில் பிடுங்கின காய் இது, இப்போ தான் பறிச்சுட்டு வந்தேன். இந்த ஒரு ஒரு காய் வந்து நம்ம ஒரு ஒரு பழத்தில் பாதி ஜூஸ் எடுத்து வச்சுட்டு மிச்சம் ரெண்டையும் நான் ஊறுகாய் போட போகிறேன். ரெடிமேடாக ஊறுகாய் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அப்புறம் நான் இன்னைக்கு ஸ்பெஷல் சிக்கன் அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். இந்த சிக்கனை கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன். அதில் படமும் ஒரு கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மஞ்சள் தூள், தயிர் போட்டு பிணைஞ்சு வச்சிடலாம். ஒரு கால் மணி நேரம் பிணைஞ்சு வச்சிருவோம். அதுக்குள்ள இப்போ முதல்ல நம்ம பருப்பை அடுப்பில் வைக்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்டா கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஒரு தக்காளி பழம் அப்படியே போட்டுக்கலாம். நம்ம பரு ரசத்துக்கு பருப்பு எடுப்போம் பார்த்தீங்களா, அதை வச்சு அப்படியே போட்டுக்கலாம். இதில் மஞ்சள் தூள் போட்டாச்சு. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். போட்டு இப்போ இதை நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இப்போ பாருங்க, இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன், கொஞ்சம் தயிர், ஒரு ரெண்டு கரண்டி ரெண்டு ஸ்பூன் இருந்தால் போதும். கொஞ்சம் மல்லி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
இப்போ அதை நம்ம நல்லா பெசரி எடுத்து வைக்கலாம். கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். பாதி அளவு, நிறைய உப்பு போட வேணாம், பாதி அளவு மட்டும் போட்டுக்கலாம். இப்போ இதை நான் நல்லா பெசரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, சிக்கனுக்கு ரெண்டு த ஒரே ஒரு தக்காளி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் பாதி போட்டுக்கலாம், மிச்சம் இருக்கட்டும். சிக்கன் மசாலா பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது மிளகு சீரகம், மிளகு தான் ஜாஸ்தியாக போட்டிருக்கேன். இதை இப்போ நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய், இதில் ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, இதில் ஒரு வத்தல், சின்ன வெங்காயம், ரெண்டு மூணு கருவேப்பிலை. இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா இது நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். இப்போ பாருங்க, நமக்கு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ இந்த சிக்கனை போட்டுடலாம். இதுலேயே தண்ணி வரும் நம்மளுக்கு, அதனால தண்ணியே இப்போ ஊற்ற வேண்டாம். நமக்கு தேவை இருந்தால் மட்டும்தான் ஊற்றணும். அப்போ நம்ம கொஞ்சோண்டு தான் உப்பு போட்டோம், இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வைக்கலாம் நம்ம. இப்போ நம்ம பருப்பு ரசத்துக்காக ரெண்டு மிளகாய், மிளகு, சீரகம், மல்லி இதை நம்ம நல்லா ஒரு குறை குறைப்பா அரைச்சிக்கலாம். வெள்ளை போட்டு நம்ம லாஸ்ட் தட்டி போட்டால் போதும். இப்போ பாருங்க, பருப்பு பருப்பு தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த தக்காளியோட சேர்ந்து பருப்பு நம்ம பருப்பு எடுத்துடலாம் ரசத்துக்கு. இப்போ இதில் நம்ம தாளிச்சு மட்டும் உப்பு போட்டு அப்படியே தாளிச்சு விட்டுடலாம். நல்லா சூப்பர் டேஸ்டாக இருக்கும். முதல்ல சீரகத்தை இந்த கொஞ்சோண்டு சீரகத்தை நல்லா இப்படி கையில் வச்சு நல்லா அந்த பருப்பில் இப்படி போட்டுடணும் பச்சை சீரகத்தை. அப்போ தான் நம்மளுக்கு அந்த பருப்போட மணம் நல்லா டேஸ்டாக இருக்கும். இதில் உப்பு போட்டுடலாம். போட்டு நம்ம பருப்பை தாளிச்சு விட்டுடலாம். இப்போ நம்ம ரசம் வச்சிருவோம். ஃபஸ்ட்டு ரசத்துக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இல்லாட்டி நெய்யும் ஊற்றிக்கலாம். நெய்யும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சூடாகட்டும். கொஞ்சம் கடுகு, ரெண்டு மூணு சீரகம், ரெண்டு மூணு வெந்தயம். இப்போ பாருங்க, இந்த தக்காளியை நான் தோல் எடுத்துட்டேன். இந்த மேலே தோல் வருது பாருங்க. பாதி தோல் எடுத்தாச்சு, நீ பாதி தோல் இருக்கு, அதையும் எடுத்துடலாம். எடுத்துட்டு நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ ஒரு வத்தல் கிள்ளி போடலாம். ரெண்டு கருவேப்பிலை போடலாம். நம்ம அரைச்சி வச்சிருந்த மிளகு சீரகம் அதில் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதை போட்டுடலாம். இப்போ போட்டுட்டு நம்ம அந்த மிக்சியை நல்லா தண்ணி ஊற்றி அலம்பி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் தண்ணி ஊற்றிடலாம்.
இதில் கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ இதில் ரெண்டு மூணு வெள்ளைப்பூடை தட்டி போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ ரசத்துக்கு நம்ம தேவையான உப்பு போட்டுடலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுடலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள். இது நல்லா நம்மளுக்கு அப்போதே கொதிச்சிருச்சு. நான் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். இன்னும் ஒரு கொதி வரவும் நம்ம அந்த பருப்பை ஊற்றிடலாம். பருப்பை ஊற்றிட்டு நல்லா நம்மளுக்கு இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த ஜூஸ் ஊற்றணுங்க. நம்ம முதலே ஊற்றிடக்கூடாது, பயங்கர புளிப்பா இருக்கும், அப்படியே கசந்து போகும். சாரி, அப்படியே கசந்துருது பாருங்க. எடுத்து வச்சிருக்கேன் நான் நார்த்தங்காய் ஜூஸு. அது அப்படியே கசந்துரும். முதலே நம்ம சூடோட ஊத்திட்டோம்னா நம்ம ரசம் சாப்பிடவே முடியாதுங்க. அதனால கொஞ்சம் பார்த்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம சாப்பிட போறப்ப ஊத்திட்டா கூட நம்ம போதுமானதுதான். கொதிச்சிருச்சு. இப்ப நம்ம பருப்பை ஊத்திடலாம். இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி பிடிச்சி ஊத்திடலாம். இது அப்படியே நுர கட்டவும் நம்ம இறக்கிடலாம். இப்பயே பாருங்க நுர கட்ட வருது, அப்படியே இறக்கிடலாம். இறக்கிட்டு அதை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இந்த ஜூஸை ஊத்தலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இப்போ பாருங்க, நான் பருப்புக்கு தாளிக்கிறதுக்கு கரண்டி வச்சிருக்கேன். கடுகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, ஒரு ரெண்டு வத்தல், ஒரு வத்தல் பிச்சு போட்டுக்கலாம். அதுக்கு நமக்கு வேற காரம் இல்லை பார்த்தீங்களா, அதனால வத்தல் பிச்சு போட்டுக்கலாம். நல்லா இப்போ பாருங்க பருப்பை ஊற்றிடலாம்.
சூப்பரான கட்டி பருப்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நம்மளுக்கு சிக்கன் நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நான் ஓப்பனாகவே வச்சு தான் வேக வச்சுருக்கேன், குக்கரில் வைக்கல. அந்த குக்கரில் வந்து திக்காக நம்ம இது இல்லாமல் கிரேவி இல்லாமல் வைக்கிறதுனால கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால நான் இந்த வடைச்சட்டிலேயே மாற்றிட்டேன். இதுலேயே இப்போ நம்மளுக்கு பெப்பர் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது நம்ம அப்படியே தொட்டுட்டு சாப்பிடலாம். பருப்பு ஊற்றி ரசம் ஊற்றி வச்சு சாப்பிடலாம். இப்போ நம்மளுக்கு நல்லா மல்லி இலை போட்டாச்சு. இப்போ கொஞ்சோண்டு கஸ்தூரி மேத்தி போட்டு விட்டுடலாம். கொஞ்சம் அந்த ஒரு நல்ல ஒரு மணமாக இருக்கும் அது. இந்த பாருங்க, வெந்தய இலை, அதனோட மணமே நல்லா கம்முன்னு வாசமாக இருக்குதுங்க. நம்ம இதை நல்லா கிண்டி விட்டு இறக்கிடலாம். சூப்பரான பெப்பர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ அதை ஆஃப் பண்ணிடலாம்.